எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்று அர்த்தமுள்ள வாஸ்து சாஸ்திரம் அதிர்ஷ்டம் கலைமாமணி வெண்ணிற ஆடை மூர்த்தி ஐயா அவர்கள் எழுதிய இந்த நூலை உங்களிடத்திலே அறிமுகப்படுத்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் சூரிய தொலைக்காட்சியிலே நாவாடுகிற பொழுது நான் இளம் அறிய ஒன்றை நவிழ்ந்தார். ஜோதிடத்தால் உண்மையை நெருங்க முடிகிறதே தவிர ஒரு பொழுதும் அடைய இயலவில்லை என்ற கருத்தை வெளியிட்டார். ஜோதிடத்தில் நுட்பமான பல விதிகள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் வடமொழியிலும் இருக்கின்றன. தமிழில் நிறைய பாடல்கள் இருக்கின்றன. இப்படி நாளும் ஜோதிடத்தை அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசித்து கொண்டிருக்கிற மாணவனாக நான் இருக்கிற காரணத்தினால் இந்த ஜோதிடத்தினுடைய உண்மையை நோக்கி பயணிக்கிற வாய்ப்பை இறைவன் எனக்கு நல்கி இருக்கிறான் என்று நம்புவதால் நாளும் தேடி தேடி படித்து கொண்டே இருக்கிறேன். நான் சொல்வது மாத்திரமே விதி, நான் சொல்வது மாத்திரமே உண்மை, நான் சொல்வதுதான் பலனை அடைவதற்கு வாய்ப்பு என்று நான் ஒருபொழுதும் கருத மாட்டேன். எட்டு திக்கு இருக்கிறது, திசைகள் வெவ்வேறாக இருந்தாலும் கூட பிரபஞ்சத்தில் உட்பட்டு தான் இருக்கிறது. பாதைகள் மாறலாம், கணிதங்கள் மாறலாம், பலன் சொல்வது தானே நமக்கு முக்கியம். அந்த விதத்தில் எல்லோராலும் நகைச்சுவை நடிகர் என்று அறியப்பட்ட கலைமாமணி வெண்ணிற ஆடை மூர்த்தி ஐயா அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை ஒரு நூலாக வடித்து கொடுத்திருக்கிறார். இன்று வாஸ்து சாஸ்திரம் பற்றி எத்தனையோ புத்தகங்கள் வெளிவந்து விட்டன. ஆனால் இந்த நூலிலே அற்புதமான வாஸ்து சாஸ்திர கோட்பாட்டை ஐயா அவர்கள் விளக்கியிருக்கிறார். இந்த நூலின் உள்ளே வாஸ்து வேதைகள், வேதை பாதிப்பு, மனைகளின் வடிவங்கள், திசைகள், சமையலறை, பாகப்பிரிவினை, வாடகை வீடு, கிணறு, கழிவறை, கழிவுநீர் கால்வாய், கழிவுநீர் கால்வாய், மேல்புற நீர்த்தொட்டி, வீதி சூளை அல்லது தெருக்குத்து, பூஜை அறை, படுக்கை அறை, புறவீடு, புகு முக மண்டபம், பால்கனி, உப்பரிகை, திசைகளும் கோணங்களும், நவகிரகங்களும் வீடும், வீட்டின் அளவு, திசைகளும் மனைகளும், துருத்தி கொண்டிருக்கும் மனைகள், சாலைகளும் மனைகளும், பிரதான கதவு, ஜன்னல், காம்பவுண்டு கேட்டு, வீடு கட்டடத்தின் உயரம், அடுக்குமாடி குடியிருப்புகள், பிளாட்டுகள், மாடிப்படிகள், வியாபார ஸ்தலங்கள், கடைகள், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்று இத்தனை தலைப்புகளிலே ஐயா அவர்கள் அற்புதமாக இதிலே பயணித்திருக்கிறார். இந்த நூல் எப்பொழுது வெளிவந்திருக்கிறது? கலைஞன் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. அற்புதமான பதிப்பகம். பிரிண்டிங் நல்லா இருக்கு, அச்சு நல்லா இருக்கு. ஃபஸ்ட் எடிஷன் தற்பொழுதுதான் வெளிவந்திருக்கிறது. நூற்றி ஐம்பது ரூபாய் புத்தகம். இதற்கான முகவரியை உங்களிடத்திலே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் பாகுவா வரைபடம் என்ற ஒன்றை ஐயா அவர்கள் பெங் சூஸ் அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லைங்களா, அதில் ஐயா அவர்கள் அற்புதமாக ஒரு பக்கத்தில் எழுதியிருக்காங்க. வீட்டிற்கு வண்ணங்கள் எப்படி எடுக்க வேண்டும், வரவேற்பு அறைக்கு, உணவு சாப்பிட்ற அறைக்கு, இது மாதிரி பல அற்புதமான கருத்துக்கள் இந்த இதுலேயே இருக்குது. இதில் திருமணம் தேனிலவு கருவுற்ற நிலை அப்படிங்கிற தலைப்பில் ஐயா அவர்கள் ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல எழுதியிருக்காங்க. அதிர்ஷ்ட சின்னங்கள் குறித்து இதில் ஒரு புத்தகம் இருக்குது. ஜோதிடர்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல்களில் இது ஒன்று என்று நான் நினைக்கிறேன். நான் மாத்திரம் வாங்கி படித்துவிட்டு பலனடைவதற்காக இதை நான் வைத்துக்கொள்கிற ஆள் இல்லை. யாரோ ஒருத்தர் எப்பொழுதோ சொன்ன விஷயம்தான் படிப்படியாக இன்று பல்வேறு விஷயமாக வருகிறது. மனங்கள், மனம் வீசுகிற திரவங்களை பற்றி ஐயா அவர்கள் ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார். அற்புதமாக இருக்கிறது. எந்தெந்த வாசனை திரவங்களை எங்கே பயன்படுத்த வேண்டும் என்ற குறிப்பு இந்த விஷயத்தில் இருக்குது. பதவி உயர்வு வேணுமா, மற்ற விஷயங்கள் எப்படி நடக்க வேண்டும், தீராத குறைகள் தீர்வதற்கு என்று ஐயா அவர்கள் அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த புத்தகத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்னவென்றால், உண்மையை உலகுக்கு சொல்வது என்கின்ற பாணியிலே எழுதியிருக்கிறார். எசன்ஸ் ஆயில் என்கின்ற இந்த தலைப்பு இதுவரைக்கும் நமது தமிழகத்திலே கேள்விப்படாத ஒன்றாக இருக்கிறது. குறைகள் தீர்வதற்கு மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தால், குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் அதிர்ஷ்ட சின்னங்கள் என்ன, உடலும் மனமும் என்று இப்படி பல்வேறு தலைப்புகளிலே ஐயா அவர்கள் நுண்மான் நுழைபுலம் பெற்று எழுதியிருக்கிறார். வெண்ணிற ஆடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு ஜோதிடம் நன்கு தெரியும் என்பது நானிலம் அறியும். இன்று வாஸ்து தோஷம் போக்குவதற்கெல்லாம் வலம்புரி சங்கை வாங்கி வைத்து விட்டால் அல்லது விநாயகர் படத்தை வாங்கி வைத்து விட்டால் வாஸ்து தோஷம் அறவே நீங்கி விடுகிறது என்று ஏடு படிக்காத ஏந்தல்களெல்லாம் நாள்தோறும் வண்ண தொலைக்காட்சியிலே வாரி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய எண்ணம். ஆனால் இந்த வாஸ்து வேதைகள் என்று சொல்கிறார்களே, அந்தக வேதை, நதிர வேதை, குப்ஜ வேதை, கணவேதை, பதிரவேதை, திக் வக்த வக்தர வேதை, சுபிட்டக வேதை, விக்ன வேதை, முராஜ வேதை, குடல் வேதை, குட்டக வேதை, சப்தக வேதை, சங்க பலக வேதை, விகட வேதை, கங்க வேதை, கைக்கர வேதை, குளிஜ வேதை, ஊர்த்துவ வேதை, ரத்திய வேதை, விருட்ச வேதை, பங்க வேதை, அம்பு நிசரவண வேதை, கூப வேதை, தேவதா வேதை, ஸ்தம்ப வேதை, அந்தர் வினத்வார வேதை, பாக்கிய வினாதத்வார வேதை, உத்கதித கவட வேதை, பிகித வடவேதை, கிருக்க சாய வேதை, அக்ரபூமி வேதை, சங்கட வேதை, திரிகோண வேதை, மடம், சிவ விஷ்ணு சக்தி கணேச தர்மசாலா வேதைகள், குள்ளிய வேதை, தாக வேதை, வாரி பிரவாக வேதை, ஸ்வஜல வேதை, பரஜல வேதை, பக்ஷி வேதை, நிசா சரவேதை, சிசுவி ஹிவா வேதை, குட்யஹீன வேதை, வாயு சித்திர வேதை, பிரேமதூத வேதை, கல்ப வேதை, காந்தி வேதை, துக்த வேதை, கண்டக வேதை, சகட வேதை, பிருஷ்டபாக வேதை என்று இவ்வளவு வேதையான விஷயங்களை பாதிப்பை பற்றி ஐயா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்காங்க. இதில் பெங்சுயி என்கிற சீன வாஸ்துவை பற்றியும் ஒரு குறிப்பு இருக்கு. நாம் கற்றுக்கொள்கிற விஷயங்களிலே எளிய பரிகாரங்களாக இருக்கக்கூடிய வண்ணங்களையும் எண்ணங்களையும் மாற்றுவதற்கு எளிய பொருள்களையெல்லாம் பயன்படுத்த சொல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த நவமணிகளையும் சின்னங்களையும் ஐயா அவர்கள் இந்த நூலிலே குறிப்பிடுகிறார். இது உடுமலை டாட் காம் அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அதுலேயும் இருக்குது. இல்லை கலைஞன் பதிப்பகத்திலையும் நீங்கள் கேட்கலாம். இல்லை இதில் அர்த்தமுள்ள வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிற அந்த தலைப்பை கூகுளில் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இருக்க வேண்டிய இந்த நூல் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. திரைப்படத்துறையிலே இவர் ஒரு நகைச்சுவை நடிகர் நகைச்சுவை நடிகர் என்று அறியப்பட்டாலும் கூட துலா லக்னம் கன்னிராசி என்பதை நாம் நினைவில் நிறுத்த வேண்டும். தனக்கு பட்டதை உண்மையென்று பட்டதை அற்புதமாக நூலாக வடித்து தந்திருக்கிறார். இன்று வடகிழக்கு நின்று வறுத்த கடலையை சாப்பிட்டு விட்டால் வறுமை தீரும் என்று சொல்கிறார்கள். ராகு கேதுக்கு பரிகாரமாக கேது ராகு என்று சொல்ல வேண்டும் என்கிறார்கள். கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமச்சனி விலகியது என்று அப்பாடா என்று படுக்கையிலே படுத்தால் ராகு அஷ்டமத்திலே வந்து நின்று விட்டது, இனி உங்கள் வாழ்வு அவளதான் என்று சொல்லி ராமேஸ்வரத்திலே அலையடிக்காத நடுக்கடலிலே நவதானியத்தை கரைத்துவிட்டு தனுஷ்கோடியிலே நீந்தி வந்தால் உங்களுக்கு துன்பம் நீங்கும் என்று சொல்கிற ஏடுபடிக்காத ஏந்தல்களெல்லாம் நானிலந்தோறும் பெருகிக் கொண்டே வருகிறார்கள். இதெல்லாம் வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் பலனடைந்த உண்மையான விஷயத்தை இவர் எழுதியிருக்கிறார். இன்று பல ஜோதிட பெருமகனார்களெல்லாம் பரிகாரங்கள் பலன்களை வாரி இறைக்கிறார்கள். அது அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய எண்ணம், வண்ணம்.
தனக்கு சரியென்று பட்டதை பிறருக்கு சொல்லலாம், தவறு கிடையாது. பிறருக்கு சொல்லி அனுபவப்பட்டதை சேர்த்து சொல்லலாம். ஆனால் படிக்காமல், ஒரு புத்தகத்தை வாசிக்காமல், மூல நூல்களை அடிப்படை விஷயங்களில் நாம் பயணிக்காமல் அந்த துறையில் பயணித்தால் நாரத புராணம் ஒன்றை சொல்கிறது, பிரம்மகத்தி தோஷம் வரும் என்று சொல்கிறது. ஒரு விஷயம் மாத்திரமல்ல, எந்த துறையில் ஆழங்காற்பட்டாலும் படிப்பறிவு பட்டறிவு வேண்டுமென்று நாரத புராணம் சொல்கிறது. நாளும் வாசிக்க வேண்டும். அப்படி நாளும் வாசிக்கிற பொழுது உண்மையை நோக்கி பயணிப்பதற்கு நமக்கு ஒரு உந்து சக்தி இருக்கும். ஆனால் நான் சொல்வது மாத்திரம் சரி, காணொலிக்கு மாத்திரமே சரி என்று சொல்கிறவர்களிடத்திலே எனக்கு அவ்வளவு பெரிய நம்பிக்கை ஏற்படுவதாக எனக்கு தெரியவில்லை. எனவே நூலை வாசியுங்கள். வாஸ்து சாஸ்திரத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளை தெரிந்து கொள்ளலாம். மனையடிகள் பற்றி விரிவாக இருக்குது, பெங்சுய சாஸ்திரம் இருக்குது. வாழ்வில் வெற்றி அடைய இந்த புத்தகம் உங்களுக்கு உதவும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.